பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா பேரூர் தமிழ் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து மகிழ்ச்சி. தமிழர் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் மட்டுமின்றி தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்டவற்றை போற்றும் பலர் வெகு விமர்சையாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த நிலையில் கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் மத பாகுபாடின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கோவை பேரூர் தமிழ் கல்லூரி வளாகத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக பதினாறாவது ஆண்டாக நடைபெற்ற பொங்கல் விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவரும் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினருமான முகமது ரஃபி தலைமை தாங்கினார். இதில் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் கரும்பு வாழை நட்டு பொங்கல் வைத்து தமிழின பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பொதுமக்கள் பொங்கல் பானையில் அரிசி, வெல்லம், பாலிட்டு பொங்கல் பொங்கினர். பொங்கல் விழாவில் கொலவையிட்டு ஆடல் பாடல்களுடன் நடனமாடி கண்கட்டி பானை உடைத்து பொங்கல் கொண்டாடினர். இதுபோன்ற ஜாதி மத பேதமில்லாமல் நாட்டிலுள்ள பொதுமக்கள் மத நல்லிணக்க விழாக்களை கொண்டாட வேண்டும் எனவும், வேற்றுமையில் ஒற்றுமை பன்முக கலாச்சாரம் கொண்ட இந்த நாட்டில் மத நல்லிணக்கமே மனிதம் மலர உதவும் என பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தெரிவித்தார். தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ரத்தினபுரி முகமது அலி, மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் Mohammed Ismail, Chandrasekar, Kamaraj, Disco Khaja, S A Basheer, Kottai Chellappa, Abuthahir, Ayub Bahavi, Abdul Rahman, Tony Singh, அருட்தந்தை ரஃபேல், ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சிற்றம்பலம். இந்த உலக பொது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஞாயிற்றை வரவேற்கக்கூடிய தை பொங்கல் சிறப்பான முறையிலே பல்சமய நல்லுறவு இயக்கமும் பேரூர் ஆதீனமும் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகின்றது. அந்த வகையிலே இன்று பல்வேறு சமயங்களை சார்ந்தவர்கள், இந்து சமயம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாமிய சமயம், சீக்கிய சமயம், சமண சமயம் என்கின்ற பல்வேறு சமயத்தை சார்ந்த சமய தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பொங்கலோ பொங்கல் என்கின்ற அடிப்படையிலே இங்கே கல்வி நிறுவனத்திலே படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளோடு இணைந்து இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பொங்கலின் நோக்கம் ஒற்றுமை ஓங்க வேண்டும், அன்பு மேலோங்க வேண்டும், அமைதி நிலவ வேண்டும், என்றும் சகோதரத்துவம் திகழ வேண்டும் என்பதாகும். அத்தகைய பொங்கல் நாளிலே அனைவருக்கும் உளங்கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வரலாமா?
இன்று மகிழ்ச்சியான நாள். ஐநூறு வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு பேரூர்னாலே வந்து சிவன் பட்டீஸ்வரனா தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எங்கும் வந்து இந்த பேரூர் ஆதீன மடம் தெரியும். அந்த மடத்தில் வந்து சர்வ மதங்களை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி பொங்க ஒரு பொங்கல் வச்சிருக்காங்க, சமத்துவ பொங்கல் என்று. இன்று அந்த அதைத்தான் பேரூர் ஆதீனம் அவர்கள் விரும்புகிறார்கள். ஐநூற்றி ஐம்பது வருஷம் ஆனாலும் முன்னாள் ஆதீனமாக இருந்தாலும் நம்ம மருதநாசர் ஐயா ஆதீனமாக இருந்தாலும் சரி, மத நல்லிணக்கம் சகோதரத்துவம் தான் போற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து இங்கே விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும், ஏன்னா உலகத்திலேயே இன்னைக்கு வந்து இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோணும். இன்னைக்கு உலகம் பூரா அமைதி வேணும்னா நாம் எல்லாம் இணைந்து தான் ஒரு நாட்டின் வளர்ச்சி வளர வளமடைய வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் முடியும். அது வந்து பேரூர் ஆதீனம் எப்பொழுதும் அது உறுதுணையாக இருக்கிறார். மத நல்லிணக்கத்திற்கு எது எடுத்துக்காட்டாக விளங்குவர். அவருக்கு வந்து நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த ஆண்டு கூட மத்திய அரசு அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் வந்து ஒரு அமைதியை சகோதரத்துவத்தை பேணி காப்பதில் பேரூர் ஆதீனம் மடம்தான் தமிழகத்திலே நம்பர் ஒன்னாக இருக்கிறது. இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டார்கள். சமத்துவம் ஓங்க வேண்டும், ஒற்றுமை, மத நல்லிணக்கம் ஓங்குவதற்காக இந்த விழா தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சி.
ஒவ்வொரு விழாவும் ஒவ்வொரு மாநிலத்திலே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. மராட்டியத்திலே விநாயகர் சதுர்த்தியை பத்து நாளைக்கு மேலே கொண்டாடுவார்கள். கர்நாடகத்திலே தசராவை பத்து நாள் கொண்டாடுவார்கள். அதுபோல தமிழருடைய நாளாக இருப்பது தமிழ் பொங்கல் நாள். ஆகவே நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்வது, மற்ற இடங்களில் விடுவதை போல பொங்கலுக்கு பத்து நாள் விடுமுறையிட்டு சிறப்பான முறையிலே பத்து நாளும் அரசு விழாவாக இதை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மகிழ்ச்சிகரமான இந்த நாளிலே சமத்துவ பொங்கல் என்ற அருமையான இந்த பொங்கலை இதோ இந்த கல்லூரி வளாகத்தில் இந்த மாணவர் மாணவியோடு நாங்களும் எங்களுடைய மதங்களின் ஒற்றுமையின் அடிப்படையிலே இங்கே பெரிய மதங்களான இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம் என்று சீக்கிய மதங்கள், சமண மதங்கள் என்ற இப்படி பல்வேறுபட்ட தரப்பினர்களுக்கிடையே ஒற்றுமையும் அமைதியும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த விழாவிலே பங்கெடுப்பதிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது மென்மேலும் வளர வேண்டும். இந்திய நாடு மிகப்பெரிய நாடு, அது எல்லாவற்றிலும் சிறந்த நாடு என்று சொல்லலாம். கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீகம் என்று சொல்லில் கடங்கா நன்மைகளை பெற்ற ஒரு மாபெரும் நாடு. இப்படியாக பல கலாச்சாரங்களை உள்ளடக்கி இந்த நாட்டிலே பல மதங்கள் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாடு இந்த நாடு. இது மென்மேலும் தொடர வேண்டும். இங்கே எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக, உறவினர்களாக, சொந்த பந்தங்களாக வாழக்கூடிய இந்த அற்புதமான மண்ணிலே இந்த பொங்கலையும் நாங்கள் சேர்ந்து இவர்களோடு கொண்டாடி மகிழ்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களை நான் சந்தித்தேன், நீ கோடியில் ஒருவர். இந்த ஃபங்க்ஷனில், இந்த பொங்கல் விழாவில் இந்த மாதிரி முகமது ரஃபி சார், சுவாமிஜி, இமாம் சார், இவர் ஃபாதர் எல்லாம் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி விழாக்கள் இப்போ இவங்களுக்கு எப்படி நம்ம பொங்கல் கொண்டாடுறோமா, ரம்ஜானா, நம்ம கிறிஸ்மஸோ இல்லை நம்ம இது ஃபங்க்ஷன் இருந்தால் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும். அதனால தான் நம்ம இப்போ கோயம்புத்தூரில் இது ஒரு எக்ஸாம்பிள். எல்லாரும் ஒற்றுமை ஏன் இருக்கிறோம்னா, இந்த மாதிரி நம்ம பல்சமய வந்து நம்மளை எல்லாரும் ஒற்றுமையாக கொண்டு வந்து நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது எப்பவுமே கொண்டாடுறோம். சாமிஜி சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு பத்து நாள் லீவ் விட சொல்லி சுவாமிஜிக்கு பத்மஸ்ரீ கொடுக்க சொல்லி கண்டிப்பாக நாங்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். Thank you so much. பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இல்லைங்கக்கா. தங்க அந்த பெரிய கரண்டி எடு. அக்கா எதுலைங்கக்கா? அக்கா பெருமாள் என்ன தான் கொடுக்க சொன்னாரு. இந்த இருமா வரேன். வை வச்சுட்டு உள்ள போடு. இருமா இருமா.
அக்கா சென்டர்ல ஒண்ணு வச்சிடலாம்ல?
தங்கை மகாலட்சுமி.
இங்க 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 பாருங்க. ஆ எடுங்க நீங்க. மாம்ச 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 சேர்த்து கை வைங்க.
எல்லாத்தையும் சேர்ந்து எடுக்கணுமா?
நீங்களும் எங்க போறீங்க? ஆனா ஒரே நிமிஷம். இல்ல, கட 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 சுடுங்க. ஆ இல்லை, நான் வந்து வந்துருக்கேன், ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன். இரண்டு இருக்கு இருக்கு. வாழ்க வளமுடன் சகோதரி. இங்க பார்க்கலாம், இங்க எல்லாரும் பார்க்கலாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா.
நீங்க நீங்க இப்படி வாங்கம்மா. நீங்க ஒரு நிமிஷம் இருங்கம்மா, முடிக்கிறேன்.